வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். விநாயகபுரம் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கம் சார்பில் வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் தா. வெள்ளையன் அவர்களுக்கு புகழஞ்சலி மற்றும் படத்திறப்பு விழா நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மத்திய சென்னை மாவட்டம் விநாயகபுரம் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கம் சார்பில் வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா. வெள்ளையன் அவர்களுக்கு புகழஞ்சலி மற்றும் படத்திறப்பு விழா நிகழ்ச்சி சென்னை புழல் அடுத்த விநாயகபுரம் மூர்த்தி நகர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சங்க தலைவர் வி.பி. திருஞானம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் we. Kamalanathan வரவேற்புரை நிகழ்த்தினார். தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே. கந்தன், சங்க பொருளாளர் ஆர். முரளிதரன், கூடுதல் செயலாளர் எஸ். மணிகண்டன், இளைஞரணி செயலாளர் கே. சி. ராஜ் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருமதி தங்கம் வெள்ளையன், எவர்வின் பள்ளி குழும தாளாளர் பி. புருஷோத்தமன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் எஸ். சவுந்தரராஜன் ஆகியோர் தா. வெள்ளையன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். இதில் வெஸ்மர்காந்தன் வெள்ளையன், எஸ். பீர் முகமது, வியாசை மணி, ப. தேவராஜ், ஏ. கணேசன், ஆல்பர்ட் அந்தோணி, ஆரோக்கியராஜ், எஸ். டி. முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நினைவஞ்சலி உரையாற்றினர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் சவுந்தரராஜன் கூறியதாவது: மத்திய மாநில அரசுகள் வணிகர்களிடம் வரி வசூல் செய்வதை பிரதானமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு வாகன வாடகை கட்டணத்தை 18% GST வரி உயர்த்தி இருக்கிறார்கள். இது காய்கறிகள், தேங்காய் வியாபாரிகள் GST கட்டுவதால் லாபம் பார்க்க முடியவில்லை எனவும், தமிழக அரசு தொழில் உரிமை கட்டணத்தை ரூபாய் 650இலிருந்து ரூபாய் 3050ஆக உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல், அதுவும் 3 வருடத்திற்கு உரிய தொகையை கட்டி தொழில் உரிமத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவு போடுகிறார்கள். முன்பு கொடிநாள் நன்கொடை வணிகர்களும் பொதுமக்களும் விருப்பப்பட்டு கொடுப்போம். ஆனால் அதையே இப்போது கட்டாய நன்கொடையாக்கி கொடிநாள் வசூல் செய்கிறார்கள். மின்சார கட்டணம் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது எனவும், இதுபோல் பல்வேறு விதங்களில் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொல்லை கொடுத்து ஆன்லைன் வர்த்தகத்திற்கு ஆதரவாக செயல்படும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து வருகின்ற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம் எனவும், இதில் அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் கலந்து கொள்ள அழைப்பு விடுவித்திருக்கின்றோம் என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் முடிவில் இளைஞர் அணி மற்றும் தலைவர் எஸ்.
நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சந்தின் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இப்பொழுது நண்பர்களே, மத்திய மாநில அரசுகள் அனைத்து வகைகளிலும் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொல்லை கொடுத்து வரி வசூல் செய்வதையே பிரதானமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு வாடகைக்கு 18% GST வரி விதித்திருக்கிறார்கள். இது காய்கறி, தேங்காய் போன்ற வியாபாரம் செய்பவர்கள் GSTயில் இன்புட் எடுக்க முடியாது. இது அவர்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அதேபோல் தமிழக அரசு தொழில் உரிம கட்டணம் 650 ரூபாய் இருந்ததை 3050 ரூபாயாக 500 மடங்கு உயர்த்தி இருக்கிறது. அதுவும் 3 வருடத்திற்கு உரிய தொகையை உடனே கட்டி உரிமம் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவு போடுகிறார்கள். முன்பு கொடிநாள் நன்கொடை வணிகர்களும் பொதுமக்களும் விருப்பப்பட்டு கொடுப்போம். ஆனால் அதையே இப்போது கட்டாய நன்கொடையாக்கி கொடிநாள் நன்கொடை கொடுத்தால்தான் நாங்கள் சிஸ்டத்தில் அப்டேட் பண்ண முடியும் என்று நிர்பந்திக்கிறார்கள். மின்சார கட்டணம் 140 மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதே போன்று பல்வேறு வகைகளில் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொல்லை கொடுத்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஆதரவாக மத்திய மாநில அரசுகள் செயல்படுகின்றன. இதை கண்டித்து வருகிற 3/12/2024 செவ்வாய்க்கிழமை சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் தலைவர்களை, அரசியல் கட்சி தலைவர்களை அனைவரையும் அழைத்திருக்கிறோம். அதில் பல்வேறு அரசியல் கட்சியினர் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். அடுத்ததாக திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற மண்டல வாரியாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். இதற்கு வணிகர்களும் பொதுமக்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.